என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, தமிழ்நாட்டு அரசியல் களம் திசை மாறி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெளிவாக தெரியுது. எந்த வண்டியில் எந்த வண்டியில் யார் ஏறி எந்த பக்கம் பயணப்பட போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போதைக்கு தெளிவாக சொல்லவே முடியல. டிடிவி தினகரன் அவர்கள் விஜயுடன் கூட்டணி வைப்பதற்கு தயாராகிவிட்டார் என்ற ஒரு தகவலை அவரே நேற்று அவருடைய கட்சியின் பொதுக்குழுவில் சொல்றார். பெரும்பாலான சட்டமன்ற உறுப்பினர்கள் நாம வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள்ள போக போறோம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள்ள போக போறோம் அப்படின்னு அவருடைய கட்சியின் பொதுக்குழுவில் நேற்று டிடிவி தினகரன் பேசுறாரு. வெளிப்படையாக விஜய் கட்சியுடன் கூட்டணி என்பதை அவர் மேடையிலேயே சூசகமாக சொல்லிவிட்டார் டிடிவி தினகரன். அதே போல பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி வைக்க போகிறோம் என்பதை வருகின்ற ஒன்பதாம் தேதி கடலூர்ல தேமுதிக மாநாட்டில் அறிவிக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய பார்வையும் விஜய் பக்கம் திரும்பி இருப்பதாகவே தெரிகிறது. ஏனென்றால் திமுகவுக்கு எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில எதிர்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது தெளிவாகவே கிரவுண்ட்ல தெரியுது. அதனால திமுக பக்கம் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் போறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். ஏன்னா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாகவும் ஒரு தகவல் ஏற்கனவே இருந்தது. திமுகவும் பிரேமலதா விஜயகாந்திடம் பேச்சுவார்த்தை நடத்தியது உண்மைதான். ஆனால் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திமுக பக்கம் செல்லுவது என்பது கேள்விக்குறிதான். என்றால் ஆளும் கட்சி ஏற்கனவே அவர்கள் மீது தமிழ்நாட்டில் இருக்கின்ற அந்த எதிர்ப்பு வந்துட்டு தெளிவா வெளிப்படையாகவே கிரவுண்ட்ல தெரியுது. ஆகையால் ஆளும் கட்சி மக்கள் எதிர்ப்பை சம்பாதித்த ஒரு கட்சி அப்படிங்கிறதுனால கண்டிப்பா இவங்களுக்கு தோல்வி உறுதி அப்படிங்கிறது பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கே தெரியும். ஆகையால் அவங்க இந்த நேரத்தில் திமுக பக்கம் செல்லுவது என்பது கேள்விக்குறிதான். அதே போல பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அதிமுகவுக்கு செல்ல வாய்ப்பு இருக்குதானா? கண்டிப்பா வாய்ப்பு இருக்குது. ஆனா அது அதிமுக எந்த அளவுக்கு பயன்படுத்தி கொள்ளும் அப்படின்னு தெரியல. காலம் கடந்து செல்ல செல்ல அதிமுக தேமுதிகவை நழுவ விடுகிறது அப்படின்னு தான் தெரியுது. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தவெகவுடன் கூட்டணி வைப்பதற்கு ஏறத்தாழ அவர்கள் தயாராகிவிட்டது போலதான் தோணுகிறது. பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய அந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர்கள் பேசிய பேச்சு அதைத்தான் நமக்கு காட்டுது. அதே வேளையில பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அவர்களுடைய கட்சி பொதுக்குழுவுல யாருடன் நம்ம கூட்டணி வைக்கலாம் என்று தொண்டர்களிடம் நாங்க கேள்வி கேட்டிருந்தோம். அதுக்கான பதிலை வந்துட்டு தொண்டர்கள் எங்களுக்கு கொடுத்திருக்காங்க. இன்னும் நாங்க அதை எடுத்து படிக்கல, அதை படிச்சுட்டு கூட்டணியை வந்துட்டு மாநாட்டில் அறிவிப்போம் அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க. யாருடன் கூட்டணி என்பதை மாநாட்டில் அதிகாரப்பூர்வமாக தேமுதிக வெளியிடும் அப்படின்னு தான் தோணுது. டிடிவி தினகரன், தேமுதிக இவங்க ரெண்டு பேரும் விஜய் பக்கம் போனா விஜயனுடைய கை கொஞ்சம் ஓங்க வாய்ப்பு இருக்கிறது. அதே வேளையில விஜய் வந்துட்டு அவருடைய கூட்டணி முயற்சியை இன்னும் கொஞ்சம் பலமா கட்டமைக்க முயற்சி செய்தால் அதிமுகவிற்கு வலுவான கூட்டணி இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்க முடியும். அதே போல திமுக கூட்டணியை அவர் உடைக்கணும், காங்கிரஸ் அந்த கூட்டணியிலிருந்து வெளியே எடுக்கணும். இதுவெல்லாம் நடந்தா விஜய் கட்சி வந்துட்டு பலம் பெற வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இந்த இரண்டு மூன்று நாட்களாக பார்த்துட்டு இருக்கிறோம், திமுகவிலிருந்து கூட்டம் கூட்டமாக போயிட்டு தாவேக்காவில் இணைகிறாங்க. அதே போல் அதிமுகவில் இருந்து மிக முக்கியமான பொறுப்பாளர்கள்லாம் போயிட்டு தாவேக்காவில் இணைகிறாங்க. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் போயிட்டு தாவேக்காவில் இணைகிறாங்க. நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல பேர் போயிட்டு தாவேக்காவில் இணைகிறாங்க. நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய ஜெகதீஷ் பாண்டியன் வேல்முருகனுடைய கட்சியில போய் இணைந்தார். தமிழக வாழ்வுரிமை கட்சியில போய் இணைஞ்சாரு. வேல்முருகனுடன் கைகோர்த்து பயணிப்பதாக அவர் வந்துட்டு அந்த நேரத்தில் பேட்டியெல்லாம் கொடுத்தாரு பெரிய அளவில். ஆனால் திடீரென்று பார்த்தா நேற்று போயிட்டு அவர் விஜயனுடைய முன்னிலையில தாவேக்காவில் இணைகிறாரு ஜெகதீச பாண்டியன். இவர் மட்டும்தான் தாவேக்காவில் இணைஞ்சிட்டாரு அப்படின்னா இல்லை, இன்னும் நிறைய பேர் வந்துட்டு நேற்று மட்டுமே ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட மாற்று கட்சியை சார்ந்த முக்கிய புள்ளிகள்லாம் போய் இணைஞ்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை சார்ந்த அந்த காளியம்மாள் தாவேக்காவில் போய் இணைவாரோ என்ற ஒரு சந்தேகம் மீண்டும் எழத் தொடங்கி இருக்கிறது. ஏன்னா சமீபத்தில் காளியம்மாள் பாஜகவில் இணைய இருப்பதாகத்தான் ஒரு செய்தி நமக்கு கிடைத்திருந்தது. அந்த செய்தி எப்படின்னா, காளியம்மாள் அவர்கள் மீனவ மக்களை ஒன்று திரட்டி மீனவ மக்களின் உரிமைக்காக ஒரு அமைப்பை தொடங்குகிறார். அந்த அமைப்பு தான் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் சேர்ந்துதான் வந்துட்டு தேர்தலை சந்திக்க போகிறார் காளியம்மாள் அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைத்தது. நாம் அதை ஏற்கனவே வெளியிட்டு இருந்தோம். ஆனால் இப்பொழுது காளியம்மாள் அவர்கள் விஜய் கட்சியில இணைவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருப்பதாக சொல்றாங்க. என்ன நடக்குது தமிழக அரசியல் களத்தில் அப்படின்னு அவ்வளவு உறுதியாக நம்ம சொல்லவே முடியல எந்த செய்தியும். இன்றைக்கு ஒரு செய்தி சொல்லப்படுது, அதே செய்தி நாளைக்கு வேறு விதமாக வெளியாகுது. ஏன்னா அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஒரு காம்படிஷன் உருவாகி இருக்கிறது. விஜய் அவர்கள் அவருடைய தலைமையில கூட்டணி, அந்த கூட்டணிக்கு அதிகாரத்தில் பங்கு என்ற ஒற்றை வார்த்தை தான் இத்தனைக்கும் காரணமாக இருக்குது. இது தவிர வேறு எதுவுமே காரணம் இல்லை. சீமான் அவர்கள் அப்படி ஒரு அறிவிப்பை இதுவரைக்கும் வெளியிட்டதே கிடையாது. சீமான் அவருடைய இலக்கு அதிமுக திமுக என்ற இந்த ரெண்டு கட்சியும் இல்லாத ஒரு ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வரணும், அது தமிழனுடைய ஆட்சியாக இருக்கணும் அப்படின்னு சீமான் உறுதியாக இருக்கிறார். ஆனால் விஜய் கிட்ட அந்த உறுதியெல்லாம் எதுவும் இல்லை. யார் எங்களுடன் கூட்டணி வந்தாலும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற ஒரு காமனான வார்த்தையை சொல்லி அதன் மூலமாக காங்கிரஸுக்கே ஒரு ஆசையை தூண்டிட்டார்னா விஜய் பார்த்துக்குங்க. இப்போ காங்கிரஸே வந்து திமுக கூட்டணியில் இருந்து வருகின்ற பதிமூன்றாம் தேதி வரைக்கும் காங்கிரஸ் வந்து திமுகவுக்கு டைம் கொடுத்துருக்கு. பதிமூன்றாம் தேதிக்கு உள்ள திமுக அவங்களுடைய இறுதி முடிவை சொல்லலை அப்படின்னா திட்டவட்டமாக காங்கிரஸ் கட்சி திமுகவிலிருந்து வெளியேறிவிடும் அப்படின்ற ஒரு செய்தி தான் இதுவரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. ஆனால் இது உறுதியாகுமா, திமுக அவர்களை சமாதானம் செய்து வைத்துக் கொள்ளுமா என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதற்கு இன்னும் ஒரு வார காலம் நம்ம பொறுத்திருக்கணும். கடைசியா காங்கிரஸ் கட்சி எங்க வந்து நிக்குதுன்னா, அதிகாரத்திலும் எங்களுக்கு பங்கு வேண்டும், அமைச்சரவையில் மூன்று பேருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கணும், அதே வேளையில எங்களுக்கு முப்பத்தி எட்டு சீட்டு கண்டிப்பா கொடுக்கணும், அதுவே இறுதி அப்படின்னு காங்கிரஸ் வந்துட்டு ஒரு டார்கெட்டை திமுக கிட்ட வச்சிடுச்சு. இதை கேட்ட திமுக தலைவர் ஸ்டாலின் வந்துட்டு இது வேலைக்காகாது, நீங்க உங்க இடத்த காலி பண்ணிக்கிட்டு நீங்க வெளியே போகலாம் அப்படின்ற மாதிரி தான் இறுதியாக சொல்லிட்டதாக சொல்றாங்க. ஆனால் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் காங்கிரஸ் காத்திருக்க முடிவு செய்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. பதிமூன்றாம் தேதிக்கு மேலே காங்கிரஸ் தவெகவில் இணைவது ஏறத்தாழ உறுதி செய்யப்படும் அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா திமுக வந்துட்டு இருபது சீட்டுக்கு மேலே இல்லை அப்படின்னு காங்கிரஸுக்கு திட்டவட்டமாக கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. ஆகையால காங்கிரஸ் ஏறத்தாழ திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறி விடும் என்று தான் தோன்றுகிறது. என்ன நடக்கப் போகிறது என்பதை நம்ம கொஞ்சம் பொறுத்து இருந்தா இன்னும் ஒரு வாரத்தில் காங்கிரசினுடைய நிலைப்பாடு அதிகாரப்பூர்வமாக வெளியாயிடும். ஆனால் விசிகா அதன் பிறகு என்ன செய்யும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா காங்கிரஸ் வெளியேறிச்சுன்னா திமுக கூட்டணியிலிருந்து ஏறத்தாழ திமுகவினுடைய நிலைப்பாட்டில் மிகப்பெரிய மாற்றம் வரும். ஏன்னா காங்கிரஸ் வெளியே போனால் திமுக வந்துட்டு அலையும். அப்புறம் இந்த வாக்கை சரி கட்ட யாரை இருக்கலாம்? இப்போ காங்கிரஸுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டரை அல்ல ஒரு மூணு விழுக்காடுன்னு வச்சுக்கோங்க. அந்த ரெண்டரைலேருந்து மூணு விழுக்காடு வெளியே போனால் அந்த மூணு விழுக்காடு வாக்கை எங்கே இருந்து பிடிக்கிறதுன்னு பார்க்கும். மருத்துவர் ஐயாவை தொடர்பு கொண்டு உடனடியாக கொண்டாந்து கூட்டணியில் சேர்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் திமுகவுக்கு இருக்குது. அது தொடர்ந்து அவங்களும் பேச்சுவார்த்தையில் இருக்காங்க. இருந்தாலும் மருத்துவர் ஐயா கிட்ட போனால் காங்கிரஸ் எப்படி இருபது இடங்கள் கேட்கிறதோ அதே போல இருபது இடங்களுக்கு மேலே தான் மருத்துவர் ஐயா கேட்பார். ஏன்னா மருத்துவர் ஐயா என்பது பாமக இல்லை, இன்றைய சூழ்நிலையில அவர்களுடைய ஒரு அணி அது. அந்த அணிக்கு வந்து இருபது சீட்டை கொடுக்க திமுக முன் வருமா அப்படின்னா வாய்ப்பு இல்லை. அப்போ திமுக என்ன பண்ணும்? ஏற்கனவே நமக்கு கிடைத்த தகவல் படி ஏழு சீட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு திமுக சொல்ல வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இல்லைன்னா அதுலேயும் ஒரு இரண்டு மூன்று குறைத்து கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. எது கொடுத்தாலும் பரவாயில்ல, முதல்ல எங்களை கூட்டணியில சேர்த்து கொள்ளுங்க அப்படின்னு மருத்துவர் ஐயாவினுடைய அந்த அணி போய் இணைந்து விடுமா என்பதை கூட நம்ம அவ்வளவு உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா மருத்துவர் ஐயா அவர்களை பற்றி நமக்கு தெரியும், அவர் அவ்வளவு சாதாரணமாக எந்த ஒரு கூட்டணியிலும் போயிட்டு இணங்கிட மாட்டார்.
தமிழ்நாட்டில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த அரசியல் சூழ்நிலையை வச்சு பார்க்கும் பொழுது விஜயனுடைய கை உயருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இயல்பாகவே தோன்றுகிறது. காரணம் என்னன்னா, எல்லா கட்சியில இருக்கிற பொறுப்பாளர்கள், பெரும்பாலான பொறுப்பாளர்கள் போய் கட்சியில இணையறாங்க விஜய் கட்சியில. இதுக்கெல்லாம் பின்னாடி இருந்து வேலை செய்கிறவர் செங்கோட்டையன். செங்கோட்டையன் வந்து எல்லா கட்சியிலையும் பல மேல்மட்ட பொறுப்பாளர்கள்ட்ட பேசிட்டு இருக்கிறார். அதுல முக்கியமாக சமீபத்தில் அதிமுகவினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜேசிடி பிரபாகர் போய் சேர்ந்துட்டார். அதன் பிறகு இப்பொழுது பார்த்தா திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு கட்சியின் முக முக்கிய பொறுப்பாளர் போயிட்டு இன்னைக்கு சேர்றார். இப்படி ஒருவர் பின் ஒருவராக அதிமுகவில் மிக முக்கிய நபர்கள்லாம் போய் சேரும் பொழுது தவெக வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பலம் பெற்று வருகிறது என்பதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆளும் கட்சியாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா தவெகவுக்கு அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் நாட்கள் செல்ல செல்ல தான் நம்மால அதை சொல்ல முடியும். இன்றைய சூழ்நிலையில விஜய்க்கு அப்படி ஒரு வாய்ப்பெல்லாம் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. ஆனால் காலம் நெருங்கி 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 வர வர தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளுடைய செயல்பாடுகளை பொறுத்திருந்து பார்த்தா நமக்கு சில உண்மைகள் தேர்தலுக்கு முன்பே தெரிந்துவிடும், களத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பது. அன்பு உறவுகளே, தொடர்ந்து நாம் இதையெல்லாம் கண்காணிப்போம். என்ன ஒரு செய்தி கிடைத்தாலும் தமிழ்நாட்டில் உடனடியாக நான் உங்களுக்கு சொல்ல தயாராக இருக்கிறேன். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.